ஐயா, இந்த பாட்டு எந்த சூழ்நிலையில வருது அப்படின்னு கேட்டேன். ஒரு சாது வர்றார். விளையாண்டு இருக்கிற பையன்கள்லாம் கிறுக்கன்னு நினைச்சு பையன்கள்லாம் கல்லால் அடிக்கிறார்கள், சொல்லாலும் அடிக்கிறார்கள், பெரியவர்களும் சேர்ந்து விடுகிறார்கள். அது சினிமாவில் தான் அந்த காட்சியை பார்க்கணுங்கிறது இல்லை, நம்ம ஊர்கள்லையும் பார்க்கலாம். யாராவது தாடி கடி வச்சுட்டு அப்படி வந்தான்னா லேசான லூஸாக இருந்தாலும் முழு லூஸாக்கி விட்ருவாங்க. அது நாட்டில் நடக்கிறது நம்ம பார்க்குறோமே ஒவ்வொரு நாளும். அதுபோல் அவரை கேவலமாகவும் பேசுகிறார்கள். இவர் ஓடி போய் ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டு வெளியே வரும்போது நெத்தியில் திருநீரோடு வர்றாராம். அடுத்தாப்புல மாதா கோயிலுக்கு உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது பெரிய சிலுவையோடு வர்றாராம். அதற்கு அடுத்து பள்ளிவாசலுக்குள்ளே போயிட்டு ஒரு வெள்ளை தொப்பியோடு வர்றாராம். இருந்தவர்களுக்கெல்லாம் ஆச்சரியம், ஐயா நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு அவர் சொல்கிற பதில் தான் இந்த பாட்டு. ஏ எத்தனையோ சித்தனுங்க கத்தியாச்சு, கத்தி கத்தி தொண்ட தண்ணி வத்தியாச்சு, சுத்தமாக சொன்னதெல்லாம் போரலியா, மொத்தமாக காதுலதான் ஏறலியா. தந்தன தந்தன தன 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 தந்தன தந்தன தன தான். உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? உன் மதமா உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட போங்கடா போங்கடா போங்கடா, பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா, கூட வாங்கடா வாங்கடா வாங்கடா, சொல்லாத சங்கதி சொல்லுறங்களடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்துவனா முஸ்லீமா இல்லை இந்துவா? உன் மதமா என் மதமா? ஆண்டவன் எந்த மதம்? நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால் வகை பேய்களும் நாட்டியமாடுதடா. மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால் வகை பேய்களும் நாட்டியமாடுதடா. மனுஷனும் போர்வையில் இருக்குது, பார்வையில் நடக்குது, நான் கண்ட மிருகமடா. அடையாரும் திருந்தலையே, இதுக்காக வருந்தலையே. அடையாரும் திருந்தலையே, இதுக்காக வருந்தலையே. நீயும் நானும் ஒண்ணு, இது நெசந்தான் மனசுல எண்ணு. கணக்கில் ஒரு கூட்டலும் கழித்தலும் வகுத்தலும் பெருக்கலும் இருப்பது உண்மையடா. கணக்கில் ஒரு கூட்டலும் கழித்தலும் வகுத்தலும் பெருக்கலும் இருப்பது உண்மையடா. கூட்டல் மட்டும் வாழ்க்கையில் நடக்குது, பாவத்தை பெருக்குது, இது என்ன ஜென்மமடா. இப்ப புதுசா கணக்கெழுது, இங்கு வரட்டும் நல்ல பொழுது. இப்ப புதுசா கணக்கெழுது, இங்கு வரட்டும் நல்ல பொழுது. அடியே ஞான தங்கம், இங்கு நான் ஒரு ஞான சிங்கம். அடியே ஞான தங்கம், இங்கு நான் ஒரு ஞான சிங்கம். இத பார்த்தா பொய்கள் ஓடும், ரெண்டு போட்டா உலகம் மாறும். அட பத்திரம் பத்திரம் பத்திரம், தீர்ப்பு நாள் பக்கத்தில் பக்கத்தில் வருது. இது சத்தியம் சத்தியம் சத்தியம், சந்ததி சீக்கிரம் அழுத்து. உன் மதமா என் மதமா? ஆண்டவன் எந்த மதம்? நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். உன் மதமா என் மதமா? ஆண்டவன் எந்த மதம்? நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட போங்கடா போங்கடா போங்கடா, பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா. கூட வாங்கடா வாங்கடா வாங்கடா, சொல்லாத சங்கதி சொல்லுறங்கடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்துவனா முஸ்லீமா இல்லை இந்துவா? உன் மதமா என் மதமா? ஆண்டவன் எந்த மதம்? நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம்.